ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கிறார். எப்போதும் அவருடைய துணையினால் நாம் வாழ்வடைகிறோம் என்பதை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். பிரியமானவர்களே, திருப்பாடல் 34:4 சொல்லுகிறது, துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகிர்ந்தார். நீங்கள் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் இப்பொழுது இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கன்னு நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்கள் அருகிலே ஆண்டவர் இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவரை நோக்கி மன்றாடுங்கள். ஜெபிப்போம். துணை வேண்டி நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், எனக்கு ஆண்டவர் மறுமொழி பகர்ந்தார் என்கிற வேத வார்த்தையை நினைத்து, அப்பா உம்மை நாங்கள் மன்றாடுகிறோம், உம்மை கூப்பிடுகிறோம். உம் பிள்ளைகள் எத்தனை கஷ்டத்தில் துன்பத்தில் இருந்தாலும் இந்த நேரம் அவர்களுக்கு விடுதலை தாரும், மன அமைதியை தாரும். தூக்கம் இல்லாமல் நிம்மதியான உறக்கம் இல்லாமல் அவதிப்படுகிற பிள்ளைகளுக்கு மன அமைதியை தந்து ஆசீர்வதியும் பிதாவே, ஆமேன்.